வணக்கம் நண்பர்களே, மிக தெளிவான அசோக் லேலண்ட் 6 வீலுங்க. 2019 மாடல் BS4 வண்டி தான் இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்திருக்குங்க. இது JM auto certified வண்டி நண்பர்களே. அசோக் லேலண்ட் 6 வீலர் 2019 மாடல் BS4 1618 variant. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 28 BM 1899ங்க. வெறும் 92,000 கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி நண்பர்களே. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியுடைய பாடி கேபின் கம்ப்ளீட்டாக புதுசுங்க. இந்த கேபின்லாம் ஒன்றரை கூண்டாங்கிலுங்க. கருவேல் செக்கை அலுமினிய தகடு போட்டு பக்கா தெளிவாக வெள்ளிங்கிரி டைப்பில் மிக தெளிவான கண்டிஷனில் கட்டியிருக்கக்கூடிய பாடி கேபினு. ஸோ வண்டியோட பாடி கேபின் ஸ்பெசிஃபிகேஷன் மொத்தமாக சொல்கிறேன் பாருங்கள். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 6 டயருமே புது டயருங்க. ரேடியல் ஃப்ரண்ட் அப்போலோ MA போட்டிருக்கு. ஹவுசிங் வந்து அப்போலோ LD போட்டிருக்கு நண்பர்களே. ஸோ கட்டு பின்புசு கம்ப்ளீட்டாக நாலு நாலு பட்டை கொடுத்து பின்னு புதுசு கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சுருங்க. அண்டர் பார்ட்ஸ்லாம் நம்ம JM auto certified condition. So cabin நான் சொன்ன மாதிரி வெள்ளிங்கிரி டைப்புங்க. உங்களுக்கு உள்ள அலுமினியம் மைக்கை வந்து மிக தெளிவான கண்டிஷனில் வந்துடும். பாடி வந்து கம்ப்ளீட்டாக சால் பலகைங்க, சால் கட்டை, குறுக்கு கட்டை எல்லாமே மூன்றரை கட்டைங்க. மொத்தம் 11 கட்டையுமே மூன்றரை கட்டை தான். நெட்டு கட்டை 4க்கு 3ங்க, அதுவுமே சால் கட்டை தான். உங்களுக்கு சைடு பலகை எல்லாமே சால் பலகை வந்துருங்க. பிளாட்ஃபார்ம் சவுக்கு 2 இன்ச்சு பலகை. எக்ஸ்டென்ஷன் ஆங்கிள் உங்களுக்கு 2 கொண்டு பைப்பு 3 பைப்பு இறக்கி ஏற்றுற டைப்பில் வந்துருங்க. ஸோ பாடி ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு 4 பாக்ஸுங்க. அந்த சைடு பட்டா உங்களுக்கு கிட்டத்தட்ட 5வது பலகை வரைக்கும் வந்துடும். சேஸு டபுள் சேஸ் நண்பர்களே. ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்குமே உங்களுக்கு டபுள் சேஸ் வந்துடும் எக்ஸ்ட்ரா சேஸோட. ஸோ டூல்ஸ் பாக்ஸுங்க. வண்டியுடைய அண்டர் பார்ட்ஸு மிக மிக தெளிவாக இருக்குங்க. கட்டெல்லாம் நான் சொன்ன மாதிரி பாருங்கள், 4 நாலு பட்டை கொடுத்து அடிச்சிருக்கு. நீங்கள் 15லேருந்து 25 டன் வரைக்கும் சர்வ சாதாரணமாக ஏற்றலாம் வண்டியில். வண்டியுடைய பாடி கேபினே அட்டகாசமாக இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டியுடைய அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரையில் engine oil, gear box oil, crown oil கம்ப்ளீட்டாக புதுசு வந்துருங்க. ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி வந்துடும். க்ரௌன் பிடின் பிரித்து செக் பண்ணியாச்சுங்க. கிளச் பிளேட் அசம்பிளி கம்ப்ளீட்டாக புதுசு. பம்பு நாசில் சர்வீஸ் பண்ணியிருக்குங்க. டர்போ சர்வீஸ் பண்ணியிருக்கு. ஹெட்டு சர்வீஸ் பண்ணி கேஸ்கெட் புதுசு போட்டிருக்குங்க. கிலோமீட்டர் 90,000 தான் ஓடி இருக்குது. எதுக்கு இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்டால் நாங்கள் கொடுக்கக்குள்ள அஷூரன்ஸுங்க, சர்டிஃபிகேட் கண்டிஷன் கொடுக்குறோம். அதனால் வண்டி என் டு என் தரவா நாங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயத்தை எல்லாமே செக் பண்ணி கொடுத்துறோம். நிறைய பேர் வந்து இவங்க அடிப்பட்ட வண்டி எடுத்து வேலை செஞ்சு கொடுக்குறாங்க, வண்டி வந்து எல்லாம் ஏகப்பட்ட வேலை வைக்கிற வண்டி செய்கிறாங்கன்னா, நாங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே தரவா எங்களுடைய என் டு என் வேலையை தரமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் நேர்லேயே எந்த மெக்கானிக் வேணாலும் கூப்பிட்டு வந்து டெஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற வேலை வண்டியில் செஞ்சுருக்கோம். அதேமாதிரி உங்களுக்கு வண்டியை ஓட்டி பார்க்குறீங்க, ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் அந்த வேலையை நாங்கள் திருத்தமாக செஞ்சு கொடுத்துருவோம். பழைய வண்டியில் புது வண்டி கண்டிஷன் வண்டி தேடுறவங்க கட்டாயமாக அந்த வண்டியை நம்ம பாருங்க. உங்களுக்கு புது வண்டி இன்றைக்கி என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதோ அதே பர்ஃபார்மன்ஸ் இந்த வண்டியில் நீங்கள் பார்க்கலாம். 6 டயரும் புதுசு, 6 டிஸ்க்கும் புதுசு நண்பர்களே. Under parts 100% assured, JM certificate condition. வண்டியோட என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். 93,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. மிக மிக தெளிவாக இருக்கும்.
உங்களுக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும் நண்பர்களே. வண்டியுடைய கேபின் இன்டீரியர் பாருங்கள், கம்ப்ளீட்டாக உள்ள அலுமினியம் மைக்கா. வண்டி லைனுக்கு தேவையான ரன்னிங் டூல்ஸ் எல்லாமே வந்துருங்க. 2 தார்பாய், கயிறு, டூல்ஸ் எல்லாம் A to Z complete புதுசு வந்துடும். வண்டியுடைய body, cabin, under parts, tyre condition, போக்குவரத்து எல்லாமே கிட்டத்தட்ட புது வண்டி கண்டிஷன் தாங்க. ஆர்சி மட்டும் தான் உங்களுக்கு 19 வரும். எனக்கு வந்து புது வண்டி BS4 எடுத்து ஆட்ப்ளூ ஊற்றி வண்டியோட சென்சார் ப்ராப்ளம் வரக்கூடாது, எனக்கு டென்ஷன் இல்லாமல் BS4 வண்டி புது வண்டி கண்டிஷன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். மிக தெளிவாக இருக்கும். ஸோ இந்த வண்டி எங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே நம்பர் தொடர்பு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting நண்பர்களே. ஸோ இந்த வண்டி நான் வேலை செய்கிறது எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இருந்து இப்போ வரைக்கும் எப்படி வேலை செஞ்சிருக்கங்கிறது உங்களுக்கு கடைசி 2 வீடியோ கூட இந்த வண்டியை பற்றி போட்டிருப்பேன். வண்டியை போய் பாருங்கள். லைனிங்கெல்லாம் கம்ப்ளீட் 4 லைனிங் புதுசுங்க. வீல் கிரீஸ் பண்ணியிருக்கோம். அண்டர் பார்ட்ஸ்லாம் கம்ப்ளீட் செக் பண்ணியிருக்கோம். தெளிவான 6 வீலுங்க. வாங்கினா நான் வந்து எந்த வேலையும் செய்யாமல் ஓட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக அந்த வண்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு தொழிலுக்கு புதுசாக இருக்குது, உங்களுக்கு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லாரிலேயே இருந்தால் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது கூட்டு வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டியை வாங்குங்க. மிக தெளிவான 6 வீல் லாரிங்க. 19 மாடல் BS4 வண்டி இருக்கக்கூடிய நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting இருக்குது. இந்த வண்டி ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. ஹெவி லைசன்ஸ், சொந்த வீடு இருந்தால் போதும். ஃபஸ்ட் டைம் யூஸராக இருந்தால் நம்மளுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுக்கலாம். கையில் 5 முதல் 6 லட்ச ரூபா குறைஞ்சபட்சம் முதலீடு தேவைப்படுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க வண்டியை வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருக்குன்னா நம்ம ஃபினான்ஸ் ஆப்ஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி வண்டி தேடி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.